திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருடைய 4, 5, 6 திருமுறைகளை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு 5ஆம் திருமுறையில் திருக்கோளிலி தளத்தில் பதிக எண் 56 பண் திருக்குறுந்தொகையில் பாடியிருக்காரு. இதை கேட்போம். இந்த தேவாரமெல்லாம் பாடி பயனடைங்க. இந்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் அவ்வளோ ஒரு புதையல் இருக்குது. நமக்கு இதெல்லாம் தெரியாது. நான் படிக்க ஆரம்பித்த பிறகு இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு அரும்பாடுபட்டு எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தவனா வீடியோ போடணும், இதை மாதிரி போட்டு என் பசங்கள்லாம், மா நீ இவ்வளோ சமையல் பண்ணுற, பியூட்டிஷியன் பண்ணுற, இவ்வளோ வேலையெல்லாம் பண்ணுறியம்மா, இதையெல்லாம் வீடியோ போடுமா, போட்டின்னா நல்ல பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னாங்க என் பிள்ளைங்க. அப்புறம்தான் எனக்கு தோணுச்சு, அடடா இதெல்லாம் இதை சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியாத, இங்கே போனால் அப்படி மேக்கப் பண்ணால் சம்பாரிச்சிட்டு வரோம். இப்போல்லாம் நான் மேக்கப் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. இந்த தொண்டு செஞ்சோம்னா இது என்றைக்கும் அழியாமல் இருக்குமே. தேவாரம் திருவாசகம்னா தெரியாமையே இருக்காங்களே, ஓடுறாங்களே கேட்காம அப்படின்ட்டு இது எளிமையானவங்களும் புரிஞ்சுக்கணும். பயப்படாதீங்க. செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய பொக்கிஷமெல்லாம் தேவாரத்திலையும் திருவாசகத்திலையும் இருக்குது. அப்படி ஒரு அருட்செல்வம் அருளி இருக்காங்க நால்வரும். இதையெல்லாம் தெரியாம எதேதோ நினச்சி பயந்து போறீங்க. கிடையாது. தேவாரத்தை பாடுங்க, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நிறைவேறும். திருவாசகத்தை பாடுங்க, சிவபெருமானே நம்ம கூட இருப்பார். கஜானாவே நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு என்னங்க கவலை? நம்மளுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் கொடுத்து உதவுறவர். நமக்கு எப்போ கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து நம்மளுக்கு அருள்பாலிக்கக்கூடியவன். மாணிக்க வாசகருக்கே சிவபெருமான் மட்டும்தான் வேணும்னு கேட்டபோது ஊமை பொண்ணை பேச வைக்கிறதுக்காக கலைவாணியினுடைய அருளை வேண்டி நீங்கள் ஒரு பாட்டை பாடுங்க அப்படின்னார். அந்த மாதிரி திருவாசகத்திலையும் புதையல், தேவாரத்திலையும் புதையல். தோண்ட தோண்ட உங்களுக்கு தெரியாம இதை தொட்டா பயம்னுட்டு போறீங்க. எப்பயுமே ஒரு புதையல் இருக்குதுன்னா பேய் பிசாசுலாம் காத்திருக்கும். நல்ல புதையலாக இருந்தால் தெய்வமே கொண்டு வந்து நம்ம வீடு தேடி கொடுக்கும். அது மாதிரி இது நற்செல்வம். இந்த செல்வத்துக்கு அழிவே கிடையாது. அவங்கெல்லாம் கொடுத்தா திருடன் வந்து தூக்கி போவான், வேண்டாத செலவுகள் வரும். இது அப்படி கிடையாது. நம்ம தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான அன்றாட நம்மளுடைய வறுமையை நீக்கக்கூடிய அருட்செல்வம், பொருட்செல்வம் எல்லாமே இதில் இருக்குது. வாங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க, பாடுங்க, பணிங்க. கேட்டதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய இஷ்டமெல்லாம் சித்தியாகும். திருச்சிற்றம்பலம். 5ஆம் திருமுறை, பண் திருக்குருந்தொகை, தலம் திருக்கோளிலி, பதிகை எண் 56. இது thevaram, திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாச சுவாமிகளுடைய சண்முக கவசமும் போட்டு முடிச்சுட்டு திருநெல்வேலி பதிகத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம். எண்ணத்தை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய பதிகம், அதையும் கேளுங்க, பாடுங்க. சிவபெருமானுடைய திருவருளும் முருகப்பெருமானுடைய திருவருளும் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு நான் சொற்பொழிவில் கேட்டிருக்கேன், சிவபெருமான் தங்க கட்டியான், அதை நம்ம சீக்கிரமாக நகையாக போட்டுக்க முடியாது. ஆனால் முருகப்பெருமான் தங்கச் சங்கிலியான், அப்படியே உடனே அணிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் பாடி உங்களுக்கு வேண்டியனவெல்லாம் வந்து சேரணும்னு பாடுங்க, பணிங்க. திருச்சிற்றம்பலம். மைக்குள் கண்ணுமை பங்கினன் மான்மழு தொக்க கையினன் செய்யது ஓர் சோதியன் கொக்கு அமர் பொழில் சூழ்தரு கோளிலி நக்கனை தொழ நம்மினை நாசமே. முத்தினை முதல் ஆகிய மூர்த்தியை வித்தனை விளை வாய விகிர்தனை கொத்தலர் பொழில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் அல்லலே. வெண்திரை பறவை விடம் உண்டதோர் கண்டனை கலந்தார் தமக்கு அன்பனை கொண்டலம் பொழில் கோளிலி மேவிய அண்டனை தொழுவார்க்கு அல்லல் இல்லையே. அண்டனை தொழுவார்க்கு அல்லல் இல்லையே.
பலவும் வல்வினை பாரும் பரிசினால் உளவும் கங்கையும் திங்களும் ஒன்சடை குளவினான் குளிரும் பொழில் கோளிலி நிலவினான் தன்னை நித்தல் நினைமினே. அல்லலாயின தீரும் அழகிய முல்லை வெண்முறுவல் உமை அஞ்சவே கொள்ளை யானை உரித்தவன் கோளிலி செல்வன் சேவடி சென்று தொழுமினே. செல்வன் சேவடி சென்று தொழுமினே. ஆவின் பால் கண்டு அளவில் அருந்தவ பாலன் வேண்டலும் செல் என்று பார்க்கடல் கூவினான் குளிரும் பொழில் கோளிலி மேவினானை தொழவினை விடுமே. மேவினானை தொழ வினை விடுமே. சீத்த நல்மனை ஆளும் சிறுவரும் ஆர்த்த சுற்றமும் பற்றிலை ஆதலால் கூத்தனார் உறையும் திருக்கோளிலி ஏத்தி நீர் தொழுமின் இடர் திருமே. ஏத்தி நீர் தொழுமின் இடர் திருமே. மாலதாகி மயங்கும் மனிதர்கள் காலம் வந்து கடை முடியாமுனம் கோலவார் பொழில் கோளிலி மேவிய நீலகண்டனை நின்று நினைமினே. நீலகண்டனை நின்று நினைமினே. கேடு மூடி கிடந்து உண்ணும் நாடாது தேடி நீ திரியாதே சிவகதி. கேடு மூடி கிடந்து உண்ணும் நாடாது தேடி நீ திரியாதே சிவகதி. கூடலாம் திருக்கோளிலி ஈசனை பாடுமின் இரவோடு பகலுமே பாடுமின் இரவோடு பகலுமே. மடுத்து மாமலை ஏந்தல் உற்றாந்தனை அடர்த்து பின்னும் இறங்கி அவர் கருள் கொடுத்தவன் ஊரை கோளிலியே தொழ விடுத்து நீங்கிடும் மேலை வினைகளே, விடுத்து நீங்கிடும் மேலை வினைகளே.
இறங்கி
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர்,
எவ்வளோ அருமையா பாடுறார் சொல்றார் பார்த்தீங்களா?
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர்
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் வண்டமர் பூங்குழலி அம்மை.
வண்டார் பூங்குழலி
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? நீங்கள் உங்களுடைய இந்த சிவபெருமானை தொழுதிங்கன்னா இடர் கலைஞ்சிடும். அதுக்காக இந்த கோவில் தான் இல்லை, போக முடிஞ்சவங்க கோளிலி அப்பனை போய் சேவிங்க. திருக்கோளிலுக்கு போக முடியாதவங்க இங்கிருந்தே கும்பிடுங்க. எங்கும் நிறை, எங்கும் இருக்காரு, எதுல இல்லை அவருடைய திருவருள். எல்லா இடத்தும் நம்ம உள்ளேயே பஞ்சபூத சக்தியா இருக்காரு. ஆகையினால சிவபெருமானை நீங்க பணிஞ்சா மட்டும் போதும். கேடு மூடி கிடந்து உண்ணும் நாடாது தேடி நீர் திரியாதே சிவகதி கூடலாம் திருக்கோளிலி ஈசனை பாடுமின் இரவோடும் பகலுமே அப்படின்னு.
ஈசனை இரவோடு
நீங்க அப்படியே எப்பதான் பாடணும் அப்படின்லாம் நேரம் கிடையாது. இரவும் பகலும் பாடுங்க, இரவோடு பகலுமே அப்படின்றாரு. நிறுத்திடாதீங்க, எந்நேரமும் பாடுங்க அப்படின்றாரு. என்ன எதையாவது பேசி நம்மளுடைய வீணா நல்ல பொன்னான பொழுதை வீணாக்கிடாதீங்க.
தேடி நீ தெரியாது.
நல்ல நினைவுகளோடையும் நல்ல வார்த்தைகளையும் போட்டு அருமையாக தேவாரமும் திருவாசகமும் பாடி வச்சிருக்கிறாங்க. ஓய்வாக இருக்கும் போதெல்லாம் பாடுங்க. பாட முடியாதுங்க, எனக்கு புக்கு இல்லை, கேளுங்க. கேட்க தானே காது கொடுத்துருக்காங்க. நல்ல சொல்ல கேட்கறதுக்கு ஒன்றும் காதுக்கு எந்த வினையும் வராது. நல்ல வினை தான் வந்து சூழும். அருமையா சொல்றார் பாருங்க. கோலவார் பொழில் கோளிலி மேவிய நீலகண்டனை நின்று நினைமினே அப்படின்னு ஒரு
மாலதாகிய மயங்கிய மனிதர்கள்
கூவினான் குளிரும் பொழில் கோளிலி மேவினானை தொழ வினை வீடுமே. நீங்க அவரை தொழுங்க, பாடுங்க, படிங்க, அவரை பத்தியே பூஜை பண்ணுங்க, என்னெல்லாம் செய்யுங்க.
தொழுமின் இடர் தீருமே, இடர் தீரும்.
சிவபெருமான் நம்மளை காத்து ரட்சிப்பார். அவ்வளோ அருமையான இந்த புதையெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா?
சொர்க்கம் கோயில் சிவபெரும் கோயில்
இதை நான் எவ்வளோ அப்படி நீங்கள் பாடி பாருங்க, இல்லை கேட்டு பாருங்க.
அப்படி தொழும் நல்வினை நாசம்,
இதில் இருக்கிற ஒன்று ஒன்றும் அப்பா சொல்ல முடியல, எனக்கு அப்படி இருக்குது.
நம் வினை நாசமே.
எப்படியெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன், எனக்கு தெரியலையே.
முத்தினை முதல் ஆகிய மூர்த்தியை, முத்துன்னு சொன்னா முடிஞ்சிடுமா? முதல் ஆகிய மூர்த்தி வித்தனை விளைவாய விகிர்தனை கொத்து அலர் பொழில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் நம் அல்லலே.
நீங்கும் நம் அல்லலே.
அல்லல் பட்டு கிடக்காதீங்க. நம்மளுடைய அல்லல் நீங்கணும்னா சிவபெருமான தஞ்சம் அடையணும், செய்யுங்க அப்படின்னு அருமையாக ஒவ்வொன்றும் அப்படி கொடுத்துருக்காரு.
மண்டலம் பொழில் கோயிலில் மேவிய அண்டனை தருவார்க்கு அல்லல் இல்லை.
இந்த பாடெல்லாம் பாட்டெல்லாம் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.